நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாத கும்பராசி பலன் தான் இருக்கும். மாத கிரக நிலை ஆரம்பிப்பது உங்கள் ஜென்மத்திலேயே வந்து சனி பகவான் சென்று கொண்டிருப்பது, மூன்று ஏழு பத்தாம் இடத்தை பார்ப்பது, தைரியம் வீரியம் மனக்குழப்பம் பதட்டம். ஏழாம் இடத்தை பார்ப்பது முதல் திருமண பாதிப்பு, கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை, ஜீவனஸ்தானம் சொந்த தொழிலில் கவனம் தேவை. குரு பகவான் வந்து சாதகமாக தான் இருக்கிறார். மூணு பத்து கூடிய நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில் அமோகம் ஆகோ ஓஹோ இதெல்லாம் எதுவும் நடக்காதுங்க. கடந்த மூணு வருஷமாவே சரியில்லை. மூன்று நாலு வருஷமாவே வந்து கடுமையாக கஷ்டப்படுவீங்க. யார் யார் வந்து திருமணம் அவசரப்படிச்செல்லாம் டிவைஸ் விவாகரத்துக்கு வந்து டிவை வந்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. குடும்பத்துல பிரச்சனை வரும். யாருக்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ ஆசை ஆசை கொடுத்து அதன் மூலம் தனலாபத்தை இலக்க வைத்து உற்றா உறவு மூலம் வந்து பணம் இல்லைன்னா உன்னுடைய நட்பு இருக்கும். ஒரு இருபது வயது பிள்ளைகளுக்கு காதல்ன்ற பேர் அசிங்கம். ஒரு முப்பது வயது இளைஞருக்கு வந்து படித்த வேலை கிடைக்கலாமே இல்லை படி வந்து திருமணம் பண்ணி அந்த திருமணத்தில் வந்து நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையானது வந்து நிலவும். நாற்பது வயது உள்ளவருக்கு தொழிலில் பிரச்சனை. அந்த தொழிலில் வந்து ஒரு சொந்த தொழில் செய்வர்கள் தன்னுடைய கடை ஊழியரே வந்து கண்டிப்பா உங்களுக்கு துரோகம் செஞ்சு செஞ்சிருப்பாரு. நீ யார் யாருக்கு உதவி செஞ்சிருப்பலோ அவங்களாம் வந்து உங்களுக்கு வந்து யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க இதுதான் வந்து கடந்த நான்கு வருடமாக வந்து நாலு அஞ்சு வருடமாக வந்து இதை வந்து இது பண்ணியிருப்பீங்க. கடந்த ரெண்டு வருஷமா சொல்ல வாய் விட்டு அடுத்திருக்கணும். அவ்வளோ உழைய தாயா இருக்கு. இதுக்கு மேலே எதுவும் செய்யாதீங்க. ஆசை வைக்காம அகலகால் வைக்காம செய்யும் போது மிகப்பெரிய வந்து ஆபத்து வந்து எதுவும் வந்து பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது ஐந்து எட்டு கூடிய புத்திர ஸ்தானாதிபதி போய் வந்து ஏழு கூடிய சூரியனுடனும் நாலு ஒன்பது கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் வந்து மறைவது நோய் நொடி பிரச்சனை, பிள்ளைகளால் வலி வேதனை. இவை கண்டிப்பா வந்து ஆடி மாதம் மூணாம் தேதி வந்து அவர் ஏழாம் இடத்திற்கு வந்து சென்று உங்க பஞ்சம அட்டமாதிபதி வந்து ஏழாம் இடத்திற்கு செல்வதால் வண்டி வாகனத்தில் மனைவிக்கும் சற்று பிரச்சனை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் அந்த மாதம் புள்ளார உள்ளது. ஏன்னா ஐந்து எட்டு கூடிய வந்து சூரியனுடைய நாலு ஒன்பது கூடிய பாதகாதிபதி சென்றிருக்கிறது சற்று பாதகம்தான். அவர் குருமங்கள யோகத்துடன் வந்து உங்கள் ராசி ரெண்டு பதினொன்று கூடிய நாலாம் இடத்தில் குருமங்கள வந்து பத்தாம் இடத்தை வந்து பார்ப்பதால் அரசு துறை அரசு ஊழியர்கள் இதெல்லாம் நிதானமா இருக்கணும். லஞ்ச லாபணி என்ற பெயரில் வந்து மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஆசையை கொடுக்க வைத்து ஒரு தடவை கொடுக்கப்பாரு, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வந்து விசிலியன்ஸ் ரைடோட வந்து மாட்டிக்குவீங்க. பேராசைப்படாதீங்க. பேராசைப்பட்டீங்க அனைத்தையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை. ஆசையை கொடுத்து அதன் மூலம் இழக்க வைத்து விடுவார். போதும், இருக்கிறது போதும்னு நினைச்சாலே போதும். எந்த பாதிப்பு வந்து இந்த ஜ ஜெம்மச்சனி வந்து பாதிக்காது. ஏற்கனவே போனது வந்து பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த நபர்கள் உங்க கண் முன்னாடியே அடுத்து இருக்க மாட்டோம். இன்னும் வந்து உங்களுக்கு பெரிய அளவு வந்து நல்ல பலன் சொல்வதற்கில்லை. எதிலே நிதான நிதானம். உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது நாலு ஒன்பது கூடைய சுக பாக்கியாதிபதி நாலு ஒன்பது கூடையன் வந்து அவர் ஏழாம் இடத்திற்கு வந்து செல்கிறார். சுக்கிரனாகப்பட்டவர் ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி இந்த ஏழாம் இடத்திற்கு சென்று உங்கள் ராசியை பார்ப்பது ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஓரளவு உங்களுக்கு மன உறுதி தைரியம் தன்மை கொஞ்சம் கிடைக்கும். சுக்கிரனுங்கிற சுபகிரகம் பார்க்குது. அதே மாதிரி வந்து உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு கூடிய புதன் வந்து ஏழாம் இடத்தை செல்கிறார். அவர் ஐந்து எட்டு கூடிய ஏழு சென்று ஏழாம் இடத்துக்கு மனைவி ஸ்தானம் என்பது மனைவிக்கு வந்தியவனத்தில் விபத்து, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயம், நண்பர்களே எதிரியாக அவர்கள், நண்பர்களை இழக்கக்கூடிய அமைப்பு, நீண்ட நாள் நண்பர்களை கர்மத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் காமிக்கிறது. எதுவே வந்து பிற ஆசைப்படாமல் அகலக்கால வைக்காமல் இருப்பவர்களை எதுவும் செய்யாது. பெரிய அளவு நல்ல பலன் சொல்வதற்கு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பண்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வரான யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணிச்சிட்டேன். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு, மோடி தான் வருவார் மூன்றாம் முறையா வந்துருச்சு. அதே மாதிரி வந்து இன்னொன்று ரெண்டாயிரத்தி அதே பதிவில் கணிச்சிருக்கேன், ரெண்டு தடவை ஒரே இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் தெரியும். இதுவரை இருபத்தி நாலு அமாவாசையில் கடந்து இன்னும் இருபத்தி நாலு அமாவாசை இருக்கு. விதி மதி கதி மூன்று அவருக்கு ஒத்துழைப்பு அவர் தான் சிஎம். எப்படி வந்து நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் இதயங்களை அந்த மக்கள் வந்து செல்வாக்கை வந்து இப்ப திரு மோடி அவர்கள் கணிச்சதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணிச்சனும்படி ரெண்டாயிரத்தி இருபது பிரதமரானவரோ அதே மாதிரி இதுதான் இதுவும் நடக்கத்தான் போகும். என்னுடைய முதல் ப்ரெடிக்ஷனே வந்து திமுக வெற்றி. வெறும் ஐம்பது வியூவர்ஸ் தான் பார்த்துருந்தாங்கனால தெரியாது. ரெண்டு ரெண்டாவது வெற்றி குஜராத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அது மூன்றாவது வெற்றி மூன்றாயிரம் போதை திரு நரேந்திர மோடி தொடர் வெற்றி, எனக்கு மூணாவது வெற்றி. இது நான்காவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக வந்து தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணாலும் வீடியோ மொத்தம் அஞ்சாறு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வீடியோ லென்த் பத்து நிமிஷமா ஓடும், ஒன்று ஷார்ட் வீடியோ. ஆனா வந்து அந்த வீடியோ வந்து வியூவர்ஸ் போக ஃபர்ஸ்ட் நாள் என்ன போச்சு, அதோட வந்து அப்படியே தான் இருக்குது. என்னைக்குனாச்சும் ஒரு நாள் தெரிய தான் போகுது. என்னைக்குமே வந்து திறமையானவனை கண்டிப்பா கடவுள் கைவிட மாட்டார். உங்களிடமிருந்து விட உங்கள் அன்பு நம்ம அஸ்ட்ரோ ராஜாராம் அனைவருக்கும் நன்றி.